ஆன்மீக சந்திப்பில் நாம் இன்றைக்கி ஒரு முக்கியமான வீடியோ பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, ஆடி மாத ஆடி மாதத்தில், அதாவது ஆடி மாதத்தில் பார்த்திங்கன்னா விரதம் இருக்காங்கல்ல, அந்த விரதத்தால் ஏற்படும் நன்மைகள் மூணு முக்கியமான நன்மைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து மாங்கல்ய தோஷம். அதாவது வந்து திருமணமாகி பெண்கள் இருக்காங்கல்ல, அவங்க இந்த ஆடி மாதத்தில் செவ்வாய்க்கிழமையில் வந்து எண்ணெய் தேய்த்து தலை குளிச்சுட்டு அவங்க விரதம் இருப்பாங்கள்ல, அந்த விரதம் இருந்தாங்கன்னா அவங்களுடைய மாங்கல்யம் பலமாகும்னு சொல்லுவாங்க, ஒரு ஐதீகம் இருக்குது. அதே போல் திருமணம் ஆகி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இருக்காங்களே, அவங்க ஆடி மாதத்தில், அதாவது பெண்கள், குறிப்பாக பெண்கள் வெள்ளிக்கிழமையில் அம்மனுக்கு வழிபட்டால் குழந்தை செல்வம் உருவாகும்ன்றது ஒரு ஐதீகம். அதே போல் திருமணமே ஆகாமல் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு திருமணம் கைகூடும் யோகமும் இந்த வெள்ளிக்கிழமை விரதம். அதாவது செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்தால் மாங்கல்ய பலம் அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமையில இருந்தால் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகும், திருமணமாகி குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு செல்வம் ஏற்படும். இது வந்து ஐதீகம். அதனால தான் நம் முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் அம்மன் வழிபாடை மேற்கொண்டாங்க. இது ஏன் அப்படி குறிப்பாக சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நாள்ன்றது நம்மளுக்கு ஒரு வருடம். அதாவது பார்த்திங்கன்னா மொத்தம் பன்னிரெண்டு மாதம். அவங்களுக்கு இரண்டு மணி நேரம் வந்து நம்மளுக்கு ஒரு மாதம், சரிங்களா? அதாவது உத்தராயணம் தட்சிணாயனம் சொல்லுவாங்க, ரெண்டாக சொல்லுவாங்க, ஓகேங்களா? மொத்தம் பன்னிரெண்டு மாதத்தை ரெண்டு ஆறு மாதமாக பிரித்து நாள் பகல் இரவுன்னு பிரிச்சுப்பாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆடி மாதத்துல இருந்துட்டு மார்கழி மாதம் வரை இருக்குது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இரவு காலம், அதாவது தேவர்களுக்கு, சரிங்களா? அதே போல் வந்து தை மாதத்துலேருந்து ஆனி மாதம் வரையும் பார்த்தீங்கன்னா பகல் காலம் அவங்களுக்கு. பகல் வந்து உத்தராயணம், இரவு நேரம் வந்து தட்சிணாயனம் சொல்லுவாங்க. அப்படி பார்க்குறப்ப ஒரு ஒரு மாதம் நம்மளுடைய ஒரு மாதம் தமிழ் மாதம்ன்றது அவங்களுக்கு இரண்டு மணி நேரம். அப்படி பார்க்குறப்ப அவங்களுக்கு மாலை நேரம் ஆறு மணி முதல் எட்டு மணி வரை, தேவர்கள் தேவர்களுக்கு ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரை, அதாவது அந்த மாலை நேரமான இரண்டு மணி நேரம் நம்மளுக்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆடி மாதம், சரிங்களா? அந்த நேரத்தில் நம்ம வழிபட்டோம்னா, செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில் வழிபட்டோம், அம்மனை வழிபட்டோம்னா இந்த செல்வங்கள் நம்மளுக்கு கிடைக்கும்ன்றது ஐதீகம், சரிங்களா? ஆடி மாதம் நாளை நாளை மறுநாள் வந்து பதினேழாம் தேதி, அதாவது வந்து ஜூலை பதினேழாம் தேதி ஆர ஆரம்பிக்குது. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நான் சொன்ன பரிகாரத்தை பண்ணுங்கள், கண்டிப்பாக இந்த செல்வங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.